வணக்கம் வணக்கம். சந்தோஷம் இருக்கு எல்லாரும் இங்கே பார்க்க. முக்கியமாக மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். எப்பவுமே எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குபேரா படம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான படம். மறுபடியும் தனுஷ் சார் கூட நான் இணைந்து வேலை செய்கிறேன். அதே மாதிரி முதல் முறை எங்கள் டைரக்டர் சேகர் கமலா சார் கூட வேலை செய்கிறேன். நாங்கள் 2-3 வாட்டி இதுக்கு முன்னாடி படம் பண்ண வேண்டியது நானும் சேகர் சாரும். பட் டேட்ஸ் அது இதுன்னு பல காரணங்களால் முடியாமல் போச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு ரொம்ப வித்தியாசமான படத்துக்கு நாங்கள் வேலை செய்கிறோம். ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And he made a very very different film. Dhanush சாருடைய பர்ஃபார்மன்ஸ் சரி, சேகர் கமலா சாருடைய கதையும் டேக்கிங் சரி, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. And Rashmika Mandanna and I think நிறைய படம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்கள் காம்பினேஷனில் நிறைய சாங்ஸும் வந்திருக்கு. So once again very happy to work with Rashmika and of course Nagarjuna sir. நானும் நாகார்ஜுனா சார் அவரோட படங்கள் நிறைய பண்ணியிருக்கேன். அண்ட் இவ்வளோ சூப்பர் எக்ஸ்ட்ராடினரி ஸ்டார் காஸ்டோட ஒரு ரொம்ப வித்தியாசமான கதையோட இந்த படம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And thanks to our producers Sunil Narang sir and the entire production.
இப்போ சமீபத்தில் சச்சின் படம் தமிழ்நாட்டில் ரீரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய வரவேற்பு, பாடல்கள் அதிகம் பேசப்பட்டது.
ஆமாம்,
எப்படி இருந்தது?
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு எப்படின்னா ஒரு நாஸ்டாலஜியா மாதிரி ஆயிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ எப்படி அந்த பாடல்களுக்கும் இருக்கும் அந்த வரவேற்பு இருந்ததோ, இது வரைக்கும் நாங்கள் எந்த ஷோ போனாலும், இப்போ நாங்கள் மலேசியாவில் கான்சர்ட் பண்ணோம், லண்டனில், யூஎஸ்ல, இப்போ சமீபத்தில் இப்போ பெங்களூரில் கான்சர்ட், எங்கே பண்ணாலும் சச்சின் சாங்ஸ் வந்து ஒரு மஸ்ட். அது இன்ஃபேக்ட் நாங்கள் வேறு லாங்குவேஜ் ஷோஸ் பண்ணும்போது கூட தமிழ்காரங்க இருப்பாங்க. அதில் வந்து சச்சினோட கண்மூடி திறக்கும் போதாக இருக்கட்டும், வாடி வாடி சாங்காக இருக்கட்டும், அது வந்து மஸ்ட்டாக பாடியே ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். மலேசியாவில் நாங்கள் பாடும்போது ஒரு 20,000 பீப்புள் ஃபுல்லாக அந்த பாட்டு கூட சேர்ந்து பாடி டான்ஸ் ஆனது ரொம்ப சந்தோஷம், மறக்க முடியாது. இப்போ சமீபத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு முன்னாடி தானு சார் வந்திருந்தார் ஆஃபீஸ்க்கு, ஸ்டுடியோக்கு வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு ப்ரீமியருக்கும் கூப்பிட்டுருந்தாரு. அதுக்கு நாங்கள் வைசாக் ஷோக்காக போயிருந்தோம், மிஸ் பண்ணிட்டேன். பட் எனக்கு எல்லா வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. அதாச்சும் என்னென்னா, <clears throat> இப்போ வந்து விஜய் சாருடைய ஒரு புது படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆனால் ஒரு வரவேற்பு, ஒரு அதுக்குண்டான ஒரு கிரேஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எங்களுக்கு ஃபுல்லாக என்னடா இன்றைக்கி தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சாங்கிற மாதிரி ஃபுல்லாக கான்சர்ட் இந்த தியேட்டர், கான்சர்ட் இந்த தியேட்டர்னு சொல்லி எல்லா பாடல்களும் எனக்கு வந்து வீடியோஸ் வந்துட்டே இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஃபேக்ட் தானு சார் ஃபோன் பண்ணார், தியேட்டருக்காரங்களாம் உங்களை வர சொல்லாரு, டிஎஸ்பி வந்து அந்த பாட்டெலாம் போடுவாங்க. நான் <clears throat> பாடல்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் போட்டுருக்காங்க ரிப்பீட்டில். நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அந்த இதை. But we enjoy that seeing on the phones. Thanks to everyone once again for that.
இப்போ இந்தியன் சினிமாவில், குறிப்பாக தமிழ் சினிமாவில் பல இசையமைப்பாளர்கள் வந்து கதாநாயகனாக இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. விஜய் ஆண்டனி, உங்களை எப்போ கதாநாயகனா இல்லை?
<laughs>
தமிழ் நல்லா பேசுறீங்க, தெலுங்கு நல்லா தெரியும், எப்போ கதாநாயகன்?
ஆமாம், ஐயோ நான் வளர்ந்தது எங்கே தானேங்க. அதனால தமிழ் நான் எழுதுவேன், படிப்பேன், <laughs> பேசுவேன், பாட்டு எழுதுவேன். ஸோ இல்லை, thanks for the question. ரொம்ப வருஷமாக அது வந்து கேட்டுட்டு இருக்காங்க இந்த மாதிரி நடிக்க சொல்லி. ஆனால் எனக்கு மியூசிக்கில் இருக்கிற பிரியம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதை கன்டினியூ பண்ணிருக்கேன். பட் இப்போ கூட ஒரு 3-4 கதை வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஏதாவது செட் ஆச்சுன்னா I think it's good that my brothers.